செப்டம்பர் மாதம் 25ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, கண்ணின் மணி போல எங்களை பாதுகாக்கிறவரே, எங்களை பராமரிக்கிறவரே, எல்லா விதமான ஆபத்திற்கும் தீங்கிற்கும் விலக்கி உம்முடைய குன்றின் மேல் எங்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாப்பாய் வைத்து எங்களை பாதுகாக்கிறவரே, நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் அப்பா உம்முடைய இரக்கத்துக்குள் எங்களை மூடி மறைத்து எல்லா விதமான ஆபத்துக்கும் விபத்துக்கும் தீங்கிற்கும் எங்களை விலக்கி அப்பா உம்முடைய பிரசன்னத்துக்குள்ள, உம்முடைய தூய ஆவியானுடைய வழிநடத்துதலுக்குள்ள இன்று நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்ததற்காக நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. எங்களுக்காக நீர் செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன? ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நொடியும் ஒரு ஒரு கணமும் அப்பா உம்முடைய திருவுளம் போல நீர் எங்களை நடத்தி செல்லுகிறீர். உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, இருக்க இருப்பிடம் கொடுத்து, அன்பு செய்ய உறவுகளை கொடுத்து, எதிலுமே நாங்கள் குறைபடாமல் நிறைவாக நீர் எங்களை நடத்தி கொண்டிருக்கிறீர் ஐயா. நன்றி சொல்லி, நீ பரிசுத்தர், நீ பரிசுத்தர், நீ பரிசுத்தர், உமை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி உம்முடைய பரிசுத்த நாமத்தை நாங்கள் துதித்து பாடுகிறோம், ஆராதித்து பாடுகிறோம், நன்றி சொல்லி பாடுகிறோம். அப்பா, நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே சகலத்தையும் படைத்தவர், சகலத்தையும் புதிதாக்குகிறவர், எல்லா புகழ்ச்சிக்கும் எல்லா ஆராதனைக்கும் பாத்திரர், எங்களை ஒரு ஒரு நாளும் கண்ணின் மணி போல பாதுகாக்கிறவர், எங்களை விட்டு கொடுக்காதவர், எங்களுக்காக முன் சென்று பாதைகளை உண்டு பண்ணுகிறவர், கரடு முரடானவைகளை சமதளமாக்கி கோணலானவைகளை நேராக்கி எங்களுக்காய் நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற காரியங்களை அப்பா செய்து முடிக்கும் அளவுக்கும் நீர் எங்களை ஒரு நாளும் கைவிடாதவர். நன்றியோடு நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று உம்மை ஆராதிக்கிறோம். இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற எல்லா விண்ணக மண்ணக ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை நடத்துகிற விதம், எங்களை தூக்கி சுமக்கிற விதம், எங்களை விட்டு கொடுக்காமல் எங்களை ஒரு ஒரு நாளும் தாங்கி பிடிக்கிற விதம் அப்பா ஆச்சரியமானது, பிரமிக்கத்தக்கது, வியக்கத்தக்கது ஆண்டவரே. நன்றி சொல்லி நாங்கள் ஒரு மனதாய் உம்மை ஆராதிக்கிறோம். இந்த ஜபத்தில் இணைந்து ஒரு ஒரு நாளும் விண்ணக மண்ணக ஆசீர்வாதங்களை நிறைவாய் பெற்றுக் கொண்டிருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி ஐயா. நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக, நாங்கள் சிந்திப்பதற்கும் எங்கள் திறமைக்கும் எங்கள் தகுதிக்கும் மேலாக எங்களை ஆசீர்வதிக்கிற தெய்வம் அப்பா, எங்கள் மீது ஒரு அழைப்பை வைத்து அபிஷேகத்தை வைத்து அப்பா எங்களை ஒரு நாளும் விட்டு கொடுக்காமல், சத்துருவானுடைய கரத்திற்கும் உலகத்தினுடைய கரத்திற்கும் எங்களை விட்டு கொடுக்காமல், உம்முடைய கல்வாரி அன்பின் நிமித்தமாக, உம்முடைய அழைப்பு உம்முடைய தேர்ந்தெடுப்பு நிமித்தமாக அப்பா நாங்கள் உம்மை விட்டு வெகு தொலைவில் சென்றாலும் உம்முடைய அன்பு கூட்டுக்குள்ள உம்முடைய அன்பின் கயிறுகளால் எங்களை பின்னி பிணைத்து எங்களை உம்மோடு இணைக்கிறவரே, எங்களை உம்மோடு வாழ வைக்கிறவரே, எங்களுள் இரண்டர கலந்திருக்கிறவரே, எங்கள் உயிரோடு உயிராக மூச்சோடு மூச்சாக யெகோவா ஷம்மாவாய் எங்களோடு கூட நடக்கிறவராய், இம்மானுவேலாய் எங்களோடு கூட வாழ்கிற தெய்வமாய் ஒரு ஒரு நாளும் எங்களுக்கும் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிற உம்முடைய அன்புக்காய் தயவுக்காய் நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். என் தாய் கன்னி மரியாளோடு எல்லா விண்ணக கூட்டத்தினரோடு காவல் சமணசுகளோடு மறைசாட்சிகளோடு வேத சாட்சிகளோடு இணைந்து ஒரு மனதாய் நாங்கள் உம்மை ஸ்தோத்தரித்து அகமகிழ்ந்து அக்களித்து உம்மில் களி கூறுகிறோம் ஆண்டவரே.
அப்போ நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீரப்பா. இனி நாங்கள் வாசிக்க கேட்ட முதல் வாசகத்தில் என் இல்லத்தை மீண்டும் கட்டி எழுப்புங்கள் என்ற அறைகூவலை எங்களுக்கு கொடுக்கிறீர். பாபிலோனிய அடிமைத்தனத்திற்கு பிறகு சொந்த நாட்டிற்கு திரும்பி வந்த யூதா நாட்டினர் பிரம்மாண்டமாக கட்டி எழுப்பப்பட்டிருந்த எருசலேம் திருக்கோயில் அழிந்து போயிருந்ததைக் கண்டு மிகவும் வருந்துகிறார்கள். அதே நேரத்தில் உமது இல்லத்தை கட்டி எழுப்புவதற்கான காலம் இன்னும் வரவில்லை என்று சொல்லிக் கொண்டிருந்தனர். மக்கள் இவ்வாறு சொல்லிக் கொண்டிருந்ததற்கான காரணம் அவர்களது தன்னலம். ஆமாண்டவரே, மக்கள் தங்களுக்கென மாட மாளிகைகளை கட்டி கொண்டு ஆண்டவராகிய உம்முடைய இல்லத்தை கட்டி எழுப்புவதற்கான காலம் இன்னும் வரவில்லை என்று சொன்னது தன்னலமாகத்தான் இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் உணர்கிறோம். ஆமாண்டவரே, இதையெல்லாம் பார்த்துதான் அப்போது இறைவாக்குரைத்த இறைவாக்கினர் ஆகாய் என் இல்லத்தை மீண்டும் கட்டி எழுப்புங்கள் என்று இதோ மக்களுக்கு அறிவிக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். அதன் பிறகு உம்முடைய இல்லம் கட்டி எழுப்பப்படுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். அம்மையா, நீர் எல்லா மக்களுக்கும் அருள் பாலிக்கின்றவர். இதோ உம்முடைய இல்லம் மக்கள் நடுவில் இருக்கின்ற பொழுது மக்களுடைய வாழ்வில் பொங்கி வழியும் ஆசீர்வாதத்தை எங்களால் உணர முடியும். அநேக நேரம் உம்முடைய இல்லத்தை அப்பா இதோ நீர் குடி கொண்டிருக்கிற எங்களுடைய உம்முடைய ஆலயமாக எங்களுடைய இருதயத்தை எங்கள் உடலை நாங்கள் கட்டி எழுப்ப, உம்முடைய வார்த்தையில் கட்டி எழுப்ப இதோ இன்றைய நாள் எங்களை அழைப்பு விடுக்கிறீர். ஆமாண்டவரே, உம் இல்லத்தின் மீதுள்ள ஆர்வம் என்னை எரித்துவிடும் என்று சொல்லி என் இல்லம் மக்களினங்கள் அனைத்திற்கும் உரிய இறைமன்றாட்டின் வீடு என்று சொல்லி இதோ நீர் வாழுகிற ஆலயத்தினுடைய மகத்துவத்தை மாட்சியை நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். எல்லாவற்றிற்கும் மேலாக எங்களுடைய உடல்தான் இதோ மூவர் தெய்வமாகிய நீர் தங்கி வாழுகிற ஆலயம் என்று எங்களுக்கு 1 கொரிந்தியர் 3:16-17, 1 கொரிந்தியர் 6:18-19 எங்களுக்கு சொல்லித் தருகின்றீர். ஆமாண்டவரே, என் இல்லம் மக்களினங்கள் அனைத்திற்கும் உரிய இறை மன்றாட்டின் வீடு என்று சொல்லி ஏசாயா 56:7 நாங்கள் வாசிக்கிறோமே. அப்படியா எங்களுடைய உடல் உள்ளம் ஆவி ஆத்துமா இதோ உம்முடைய ஆலயமாக இறை மன்றாட்டின் வீடாக மாற்றப்பட என்று நாள் எங்களை அழைப்பு விடுக்கிறீர். படைகளின் ஆண்டவரே, உம்முடைய உறைவிடம் எத்துணை அருமையானது என்று சொல்லி சங்கீதக்காரர் திருப்பாடல் 84 பாடுகிறார். ஆமாண்டவரே, இதோ உம்முடைய உறைவிடமாகிய உம்முடைய இல்லத்தை இதோ எங்கள் உடலாகிய இந்த ஆலயத்தை நாங்கள் கட்டி எழுப்பி இதோ மக்களையும் கட்டி எழுப்பி உமக்கு உகந்தவர்களாய் வாழ இன்றி நாள் எங்களை அழைப்பு விடுக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் கற்களாலும் மண்ணாலும் செங்கல்லாலும் கட்டப்பட்ட ஆலயமாகிய இதோ கட்டிடத்தில் நீர் வாழ்வதில்லை, மாறாக எங்கள் உள்ளமாகிய ஆலயத்தில் உம்முடைய தெய்வீக கூடாரத்தை நீர் அமைக்கின்றீர். உம்முடைய மகிமையுள்ள பிரசன்னத்தை மண்பாண்டமாகிய இந்த பாத்திரங்களுக்குள் 2 கொரிந்தியர் 4:7 வசனத்தின் பிரகாரம் நீர் மாற்றுகிறீர். அப்படி இருக்க இதோ நீர் தங்கி வாழுகிற மகிமையுள்ள பிரசன்னம் நிறைந்த எங்களுடைய இருதயம், எங்கள் உடல் உள்ளம் அப்பா உமக்கு உகந்த பலியாய் நீ தங்கி வாழுகிற பலிபீடமாய் மாற்றப்பட வேண்டும் என்றுதான் ஒரு ஒரு நாளும் எங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறேன். இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அப்பா அப்பேற்பட்ட பலிபீடங்களாக நீ தங்கி வாழுகிற ஆலயமாக எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. ரோமியர் 12:1 வசனத்தின் பிரகாரம் இதோ உங்கள் உடலையும் உள்ளத்தையும் ஆவியையும் ஆண்டவர் தங்கி வாழுகிற பலிபீடமாக இதோ செலுத்துங்கள், அதுவே நீங்கள் செலுத்தும் உள்ளார்ந்த வழிபாடு என்று பவுலடியார் எங்களுக்கு சொல்லித் தருகிறார். ஆக எங்கள் உடலும் உள்ளமும் ஆவியும் அப்பா நீ தங்கி வாழுகிற பலிபீடமாக ஓ உமக்குகந்த நறுமணம் வீசும் பலியாக ஒப்பு கொடுக்கப்பட எங்களை அர்ப்பணமாக்குகிறோம் ஐயா. இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உடைய தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக ஆற்றல், உடைய தெய்வீக வல்லமை ஒவ்வொருடைய இருதயத்தை நிரப்புவதாக. எல்லா கவலையின் ஆவிகள், கண்ணீரின் ஆவிகள், துக்கத்தின் ஆவிகள், பலவீனத்தின் ஆவிகள், சோர்வின் ஆவிகள் வேறறுக்கப்படுவதாக. தடைகள் அப்பா, உலகத்திற்குரிய போராட்டங்கள், வாழ்க்கையில், தனிப்பட்ட வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா விதமான உலகத்திற்குரிய ஊனியல்புக்குரிய சிற்றின்ப நாட்டங்கள் அப்பா, எங்களை பாவத்திற்கு உட்படுத்துகிற சூழ்நிலைகள், மனித பலவீனங்கள் எல்லாவற்றையும் உடைய பரிசுத்த தூய ரத்தத்தினால சுத்திகரிப்பீராக. இந்த ஜெபத்தில் இணைந்து ஒவ்வொரு நாளும் கவலையோடு, கண்ணீரோடு, ஏக்கங்களோடு, எதிர்பார்ப்புகளோடு, நிறைவேறப்படாத ஆசைகளோடு உம் மண்டை வந்து நிற்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் நிறைவான விண்ணக மண்ணக ஆசீர்வாதத்தால் நிரப்பப்படுவார்களாக. தடைகளும் ஆசீர்வாதத்தை தடை பண்ணிருக்கிற எல்லா விண்ணக மண்ணக ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற தடைகள் நிர்மூலமாக்கப்படுவதாக. அப்பா, உம் மண்டை வந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் அப்பா பிரகாசமடை செய்வீராக, உள்ளங்கள் ஊக்கமடைய செய்வீராக, இருதயங்களை பலப்படுத்துவீராக. சோர்ந்து போயிருக்கிற உள்ளங்கள் வாழ்க்கையின் போராட்டங்களை கண்டு, நிந்தைகளை கண்டு, அவமானங்களை கண்டு, வறுமைகளை கண்டு, பிணிகளை கண்டு, வியாதிகளை கண்டு, ஒவ்வொரு நாளும் எப்பக்கம் நெருக்கப்படுகிற சூழ்நிலைகளை கண்டு அப்பா சோர்ந்து போயிருக்கிற இருதயங்கள் உம்முடைய அன்பினால் ஆற்றப்படுவதாக, தேற்றப்படுவதாக. வாழ்க்கையினுடைய எல்லா ஆசீர்வாதத்துடைய கதவுகளும் மூடப்பட்டு விட்டதே என்று சொல்லி இருள் நிறைந்த சூழ்நிலையில கலங்கி நிற்கிற, வாழ்க்கையை வாழ்வதற்கு வழி தெரியாமல் நிலை தடுமாறி நிற்கிற பிள்ளைகள் வாழ்வதற்கு வழியை பெற்றுக் கொள்வார்களாக. நீரே அவர்களுக்கு வழியாய், நீரே அவர்களுக்கு உண்மையாய், நீரே அவர்களுக்கு ஜீவனாய் இருப்பீராக. அப்பா, இந்த ஜெபத்தில் இணைந்து குடும்பத்திற்காக, குடும்ப சமாதானத்திற்காக, திருமண வாழ்க்கைக்காக, குழந்தை பாக்கியத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக, இன்னுமாய் கூட ஆன்மீக வாழ்க்கையில் முன்னேற்றம் காண, குடும்ப வாழ்க்கையில் வளர்ச்சியை காண, அப்பா சமுதாய வாழ்க்கையில் வேலை செய்கிற இடங்களில் முன்னேற்றத்தை காண ஏதோ விண்ணப்பித்து ஜெபித்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கும் பரலோக ஆசீர்வாதம் அப்பா பூரணமாய் தரப்படுவதாக. ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற எல்லா பொல்லாத பிசாசுடைய தந்திரங்களும் மந்திரங்களும் சூழ்ச்சிகளும் ஒன்றுமில்லாமல் போவதாக, நிர்மூலமாக்கப்படுவதாக. உடைய தூய ரத்தத்தினுடைய அபிஷேகம் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அப்பா வியாதியை கொண்டு வருகிற, வறுமைகளை கொண்டு வருகிற, பொல்லாத போராட்டங்களை கொண்டு வந்து சமாதானத்தை குலைக்கிற, குடும்பங்களில் கணவன் மனைவிக்கிடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே உறவில் விரிசல்களை கொண்டு வருகிற அப்பா ஒன்றும் இல்லாமையிலிருந்து அப்பா உம்முடைய அன்பை உணர முடியாமல் வைக்கிற எல்லா நிலைகளிலும் உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினுடைய அபிஷேகத்தை நாங்கள் ஊற்றி சுத்திகரிக்கிறோம் ஐயா.
சமாதானம் உண்டாவதாக, நிறைவு உண்டாவதாக, பொருளாதாரத்தில் வளர்ச்சி உண்டாவதாக, குடும்பங்கள்ல இருக்கிற எல்லா விதமான போராட்டத்தின் ஆவிகள் வேறறுக்கப்படுவதாக, நிந்தைகளும் அவமானங்களும் கண்ணீரும் புலம்பலும் அப்பா சந்தோஷமாய் களிப்பாய் மாற்றப்படுவதாக. இதோ உன் கண்ணீரை கண்டேன், உன் ஆயுளை 15 ஆண்டுகள் கூட்டி கொடுப்பேன் என்று சொல்லி எசேக்கியா அரசருக்கு நீ சொன்னது போல வியாதியோடு படுத்திருக்கிறவர்கள், மரண படுக்கையில் வியாதியோடு போராடி கொண்டிருக்கிறவர்கள் ஜீவனை பெற்றுக்கொள்வார்களாக. உம்முடைய வார்த்தை அனுப்பியவர்களை சுகப்படுத்துவீர்களாக. வாழ்வதற்கு வழியின்றி இருக்கிற பிள்ளைகள் வாழ்வதற்கான வழியை கண்டுகொள்வார்களாக. அப்பா, இருள் நிறைந்த சூழ்நிலையில் இருக்கிற பிள்ளைகள் வெளிச்சத்தை பார்ப்பார்களாக. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், இந்த இரவு வேளையில தனிமையையும் வெறுமையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள், முதியோர் இல்லங்கள்ல அப்பா பிள்ளைகளுக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், அநாதை இல்லங்கள்ல பெற்றோருக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், என்னை அன்பு செய்ய யாரும் இல்லை, எனக்கென என் உடன் பயணிக்க ஒருவரும் இல்லை என்று சொல்லி அப்பா தனிமையையும் வெறுமையையும் ஒவ்வொரு நாளும் அனுபவித்துக் கொண்டிருக்கிற இருதயங்கள் உம்முடைய உடனிருப்பை உணர்வார்களாக. அப்படியாக இந்த இரவு வேளையில உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயத்தை மாற்றுவதாக, தேற்றுவதாக, பலப்படுத்துவதாக. இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உமோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.